காட்டுமல்லி புத்திருக்க கவக்காரம் பத்திருக்க, கட்டுமல்லி புத்திருக்க கவக்காரம் பத்திருக்கு, அழக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு.
ஆனந்தி, நீயா?
நானே தான். நீங்கள் எங்கே இந்த பக்கம்?
அது இந்த பக்கம் தான் என் ஃப்ரெண்டு வீடு. ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போயிட்டு இருக்கேன். என்ன டிராக்டர்லாம் ஓட்டுற?
டிராக்டர் என்ன, நான் லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், எல்லா வாகனத்தையும் ஓட்டுவேன். இப்போல்லாம் பொண்ணுங்க தான் எல்லாத்தையும் ஓட்டுறாங்களே, ஃப்ளைட்டே ஓட்டுறாங்க. ஆஃப்டர் ஆல் இந்த டிராக்டர் ஓட்ட முடியாதா என்னால்? இது என்னமோ பெரிய ஆச்சரியம் அதிசயம் மாதிரி அப்படி பார்க்குறீங்க வாயை பொழந்துக்கிட்டு.
என்னது லாரி ஓட்டுவியா? உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, ரொம்ப சாஃப்டான பொண்ணு மாதிரி இருக்க. இவ்வளோ ஓட்டுவியா? இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுமே.
ஆமாம், இந்த ஆனந்தி தைரியமான பொண்ணு. நீங்கள் சாஃப்ட்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஆமாம், நீங்கள் என்னென்னலாம் ஓட்டுவீங்க?
நான் 2 வீலர், 4 வீலர், அதாவது காரு ரெண்டு தான் ஓட்ட தெரியும் ஆனந்தி.
வேஸ்ட்டு.
இது யாரோட டிராக்டரு?
இதுவா? இது பக்கத்து வீட்டு அண்ணந்து. அவர் கையில் கொஞ்சம் அடிபட்டு இருக்கு. வயலில் நேற்று விட்டாராம் டிராக்டரு, அப்படியே விட்டா காணாமல் போயிடும். அதனால எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தர முடியுமான்னு கேட்டார். அதான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் அவர் வீட்டுக்கு.
அப்படியா? சரி ஆனந்தி, பார்த்து போ. இன்னும் 4 நாள்ல நிச்சயம் இருக்கு, தெரியும்ல?
ஓ, நல்லாவே தெரியுமே. அதுக்கும் டிராக்டர் ஓட்டுக்கு என்ன சம்மந்தம்? 4 நாளாக நிச்சயம் இந்த டிராக்டர் ஓட்டக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கா?
அப்படி இல்லைம்மா, ஏதாவது அடிபட்டுற போதுன்னு சொன்னேன்.
அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, என்ன நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, பார்த்து போ.
கட்டுமல்லி புத்திருக்கு கவக்கரும் புத்திருக்கு வரட்டா.
டிராக்டர்லாம் ஓட்டுறா, சாஃப்டான பொண்ணான்னு பார்த்தா இது ரகடான பொண்ணா இருக்கும் போல இருக்கே. சந்துரு தொலைஞ்ச போ. அவசரப்பட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோமோ? கடவுள் தான் காப்பாற்றணும் இனி என்ன. அம்மா எப்படி இப்படி ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணாங்க? அவங்க அடக்கொடக்கமா அமைதியான பொண்ணை செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கும் ஒரு வேளை தெரியாதோ என்னமோ. சந்துரு, உன் வாழ்க்கையில என்னமோ புயல் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மா, அம்மா.
முத்து.
அம்மா, என்னாச்சுமா? எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க?
அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாப்பா, அழுதுகிட்டே இருக்கா. என்னன்னு கேட்டதுக்கு உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு தான் ஒன்றும் பண்ணலை, பொங்கலுக்காவது ஏதாவது செய்வீங்களா சீருன்னு சொல்லி தொல்லை பண்ணுறாங்களாப்பா. 5 சவரன் செயின் போட்டுட்டு வா போன்னு சொல்லி அவங்க அத்தைக்காரி அடிக்கிறாளாம், திட்டுறாளாம். இவ எவ்வளோ தான் பொறுத்துப்பா சொல்லு. எனக்கு ஃபோன் பண்ணி ஒரே அழறாப்பா. நம்ம இருக்க நிலைமையில இப்போ எப்படிப்பா அதெல்லாம் செய்ய முடியும்?
ஏமா, மாமா எதுவும் சொல்லலையா?
அவர் என்னைக்குப்பா அவங்க பேசியிருக்காரு? அவங்க அம்மா சொல்கிறத கேட்டு தான் அவரும் நடப்பார். அதனால அவரும் போ உங்கள் வீட்டில் போய் ஒரு 5 சவரன் செயின் இல்லை வளையல் ஏதாச்சும் வாங்கிட்டு வா, எனக்கு சீர் செய் அப்படின்னு சொல்லி திட்டாராம்ப்பா. எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொந்தக்காரங்களாம் எங்களை அசிங்கமாக பேசுகிறாங்க, உன் பொண்டாட்டி வீட்டிலேருந்து எதுவும் பண்ண மாட்டாங்களான்னு அவரை கேட்கறதா சொல்லி அவரும் தான் திட்டுறாராம்.
ச்சே, என்ன ஆம்பளமா அவரெல்லாம்? நான் சொந்த காசுல தன் பொண்டாட்டிக்கு எதனா வாங்கி போனா வாங்கி போட்டு அழகு பார்க்க வேண்டியதானே. அவ கல்யாணத்துக்கு தான் அவ்வளவு செஞ்சுமே, அப்புறம் என்னமா இன்னமும் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு அமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் மனசாட்சியே கிடையாதா? அடுத்தவங்களுக்காக வளராங்க, சொந்தக்காரங்களாம் அசிங்கமா பேசுறாங்கிறதுக்காக சீர் செய்ய சொல்றாங்களே, வெக்கமா எல்லாம் அவங்களுக்குலாம். சீருங்கிறது நம்மளா விருப்பப்பட்டு நம்ம பொண்ணுக்கு செய்யறது, இப்படி அடிச்சு புடுங்குவாங்க.
என்னப்பா பண்ணுறது, இந்த காலத்துல இப்படிலாம் ஆளுங்க இருக்கத்தானே செய்கிறாங்க.
சரிம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ என்ன 5 சவரன் நகை போட்டு அவருக்கு சீர் செய்யணும் பொங்கலுக்கு, அவ்வளவுதானே, செஞ்சிடலாம். நீங்க ஒன்றும் அழாதீங்க.
இல்லைப்பா, உனக்கு எதுக்கு கஷ்டம்? ஏற்கனவே அவள் கல்யாணத்துக்கே கடன் வாங்கி தான் செஞ்சோம். அந்த கடனே அடைக்க முடியாமல் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இப்போ வந்து இப்படி சொன்னால் நீ எவ்வளோதான்ப்பா கஷ்டத்தை தாங்குவ? அடுத்து உனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. இந்த கடனே அடையல, இல்லை மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கிட்டு இருந்தா நீ எப்பப்பா முன்னுக்கு வரது?
அதுக்கு என்னம்மா பண்றது? அப்பா ஒழுங்கானவரா இருந்தா இந்த பொறுப்பெல்லாம் அவர் பார்ப்பாரு, நான் அமைதியா இருக்கலாம். ஆனா அவர் பொறுப்பே இல்லாம இருக்காரு. அப்படி இருக்கும்போது அக்காவுக்கு நான் தானே செய்யணும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். நான் அதுக்கு எதனா ஏற்பாடு பண்றேன். நீங்க அழுத்த முதல்ல நிறுத்துங்க. அக்காவுக்கும் சொல்லுங்க, தைரியமா இருக்க சொல்லி. உனக்கு சீர் தானே செய்யணும், உன் தம்பி இருக்கான் செய்வான்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லுங்கம்மா.
இல்லைப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன் தலையிலேயே எவ்வளோ பாரத்தை தான் நான் ஏத்தத்து சொல்லு.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அவ என் அக்காமா, அவ நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். என் அக்காக்கு நான் இதை கூட செய்ய மாட்டேனா? நீங்க என்ன என் தலையில பாரத்தை ஏத்துறேன்னு நினைக்கிறீங்க? இதுவும் என் கடமை தாமா. நான் பேசாம வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யட்டுமாமா?
என்னப்பா சொல்கிற?
ஆமாம்மா, என் ஃப்ரெண்டு ரொம்ப நாளாவே என்ன கூப்பிட்டு இருந்தான். துபாயில நல்ல வேலை இருக்கு வா போலான்னு சொல்லிட்டு. நான் தான் உங்களை விட்டுட்டு போக மனசு இல்லாம வரலன்னு சொல்லிட்டேன். அதனால தாம்மா நான் போகல. இப்போ இவ்வளோ கஷ்டம் இருக்கிறப்போ அங்கே போய் சம்பாதிச்சா எனக்கு நல்ல சம்பளமும் கிடைக்கும், நம்ம கஷ்டமும் தீருமா. நான் பேசாம வெளிநாட்டுக்கு போயிட்டுமாமா?
முத்து, என்ன சொல்கிற முத்து? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, நீ உன்னையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் என்ன பண்ணுறது? நம்ம கஷ்டத்துக்காக நீ வெளிநாட்டுக்கு போகிற சொல்கிற சரிப்பா, ஆனால் நீ இல்லாமல் எங்களால் எப்படி இருக்க முடியும் சொல்லு?
அம்மா அதுக்கு என்ன பண்ணுறதுமா, கொஞ்சம் வருஷம் பொறுத்துக்கோங்க. நான் அங்கே போய் நல்லா சம்பாதிச்சுட்டு நம்ம கடன்லாம் அடைஞ்ச பிறகு அப்புறம் இங்கே வந்துடுறேம்மா.
உனக்கும் கல்யாண வயசு ஆகுது முத்து. நீ வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு கடன் அடிச்சிட்டு இருந்தா உன் கல்யாணத்தை எப்போ பண்ணுறது?
ஏன் கல்யாணத்துக்காகவும் தாம்மா சொல்கிறேன், அதுக்கும் நிறைய பணம் வேணும் இல்லையா? நான் வெளிநாட்டுக்கு போனால் மட்டும்தாம்மா இது எல்லாமே நிறைவேறும். நான் அங்கே போய் சம்பாதிச்சுட்டு அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
என்ன சொல்ற முத்து? நீ மட்டும் வெளிநாட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, உன் அத்தைக்காரி தான் சாக்குன்னு சொல்லி வினுக்கு வேற யாராவது மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவா. அது தெரியும்ல உனக்கு?
இப்போ மட்டும் என்னம்மா, என் சம்பளத்தை பார்த்து எனக்கு என்ன கட்டி வச்சிருவா போறாங்க? குறைஞ்ச சம்பளம் வாங்குறேன், வசதி இல்லைன்னு சொல்லி தானே குத்தி காத்துட்டு இருக்காங்க. நானும் வெளிநாட்டுக்கு போய் நிறைய சம்பாதிச்சுட்டு வந்தா அப்போது வினு எனக்கு மனசார கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே, அதுக்காகவும் தாம்மா சொல்றேன். வினு ஒரு காலமும் என்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. நான் சொன்னா அவ புரிஞ்சுப்பா. நான் சம்பாதிச்சுட்டு வரேன்னு சொன்னா அவ எதுவும் சொல்ல மாட்டா. எனக்காக கண்டிப்பா காத்துட்டு இருப்பாமா.
வீணு நல்ல பொண்ணுப்பா, அவ உனக்காக எத்தனை வருஷம் வேணா காத்துட்டு இருப்பா, அது எனக்கு தெரியும். ஆனா உன் அத்தை இதான் சாக்குன்னு சொல்லி வேற எவன் கல்யாணம் பிடிச்சி கொடுத்துருவாளே, என் மருமக என்னை விட்டு போயிடுவாப்பா. வேண்டாம், அவளுக்காகவாது நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேண்டாம்.
இல்லம்மா, அவளுக்காகவாவது நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சே ஆகணும்.
முத்து, நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுப்பா.
இல்லம்மா, இதுல யோசிக்க எதுவும் இல்லை, இதான் என் முடிவு. நீங்க அக்கா கிட்ட சொல்லிடுங்க, கொஞ்ச நாள் பொறுத்துக்க சொல்லுங்க. எப்படியாவது இல்ல இல்ல வேண்டாம், கொஞ்சம் நல்லா பொறுத்துக்க வேண்டாம். நான் கடனோட வாங்கி இப்போதைக்கு சீர் செஞ்சிடறேன். அதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போய் நம்ம கடனெல்லாம் அடிச்சுக்கலாம், சரியா? அக்கா கிட்ட சொல்லிடுங்க.
முத்து, எவ்வளோ கஷ்டப்படுவப்பா.
சரிம்மா, நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வந்துடுறது விஷயமா.
முத்து நில்லுப்பா.
இல்லம்மா, இதான் சரியான முடிவு, நான் வந்துடுறேன்.
முத்து, என்னடா அவசரமா என்ன பாக்கணும்னு சொன்ன, என்ன விஷயம்?
என்னடா இவ்வளோ சோகமா இருக்க, என்ன ஆச்சு இப்போ? அது வந்துடா, நான் துபாய் போகலான்னு இருக்கேன். நீ தான் அன்னைக்கே கேட்டிருந்தல ஏதோ ஜாப் இருக்குன்னு, எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தர முடியுமாடா?
டேய், நான் கேட்டப்போ முடியாது, அம்மா விட்டு வர முடியாது, வினு விட்டு வர முடியாது சொன்னேன். இப்போ என்னடா மறுபடியும் துபாய் போகணும்னு சொல்ற?
ஆமாண்டா, அப்படிதான் சொன்னேன். ஆனால் இப்போ என் குடும்ப சூழ்நிலை சரியில்லடா. அக்கா வீட்டில் ஒரே பிரச்சனை, எனக்கும் நிறைய கடன் இருக்கு. இதெல்லாம் அடைச்சிட்டு நானும் கல்யாணம் பண்ணிக்கணும் வினுவை. அதனால துபாய் போனதாண்டா சரிப்பட்டு வரும்.
இதை தானே நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். நீ அப்பவே போயிருந்தா இந்த கை நிறைய சம்பாதிச்சிருக்கலாம், வந்து வினுவையும் கல்யாணம் பண்ணிருக்கலாம். இப்போ போய் சொல்ற போறேன்னு சொல்லிட்டு.
இல்லடா ரகு, அப்போ இருந்த சூழ்நிலை அப்படி, இந்த சம்பளமே போதும், இதுலயே குடும்பம் நடத்தலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ நிறைய பிரச்சனை இங்க இருக்குடா. நான் துபாய் போனாதான் சரிப்பட்டு வரும்ன்ற நிலைமையில நான் இப்போ இருக்கேன். ப்ளீஸ்டா, எனக்கு எப்படியாவது அந்த வேலையை வாங்கி கொடுடா.
வினு கிட்ட சொல்லிட்டியா இது மாதிரி துபாய் போறேன்னு?
இல்லடா, நானே இந்த முடிவை இப்போதான் எடுத்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வேலை இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான்டா வினு கிட்ட சொல்லணும்.
வேலைலாம் நிறைய இருக்குடா. இப்போ கூட சொன்னா என் ஃப்ரெண்டு உடனே ஏற்பாடு பண்ணிடுவான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போறதுக்கு தயாரா இருக்கியா மனசளவுல? அதை சொல்லு முதல்ல.
ஆமாண்டா, நான் போகணும், போயே ஆகணும். அந்த கட்டாயத்தில் தான் இப்போ இருக்கேன். அதனால உன் ஃப்ரெண்ட்கிட்ட சொல்லி தயவுசெய்து ஒரு வேலைக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணிடுறா. மீதி அரேஞ்ச்மெண்ட்லாம் நான் பண்ணிடுறேன்.
அம்மா என்ன சொன்னாங்கடா?
அம்மாக்கு எப்போ நண்ப விருப்பம் இருக்கும். அம்மாக்கு விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் அம்மா எப்படி சமாதானப்படுத்திட்டேன். இப்போ வினுவை தான் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அவளையும் எப்படியாவது சம்மதிக்க வச்சிருவேன். நீ ஏற்பாடு பண்ற ரகு, ப்ளீஸ்.
சரிடா, நான் அவன்கிட்ட பேசிட்டு ஒரு வாரத்துல எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஒரு மாசத்துல நீ எப்படியும் போயிடலாம், சரியா? இன்னும் 1 மந்த்ல நீ துபாயில இருப்ப, அது என் பொறுப்பு.
தேங்க்ஸ்டா மச்சான், ரொம்ப thanks. உன்ன மாதிரில ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சுக்கணும்டா.
சி விடுடா, பாத்துக்கலாம்.
சரிடா, அப்போ நான் கிளம்பட்டுமா?
டேய், இங்க கூட்டிட்டு வந்துட்டு கிளம்பலாமான்னு கேக்குற, சாப்பிட்டு போலாம் இரு.
இல்லடா, சாப்பிட்ற முடியலனா இல்லை, உன்னை பார்த்து பேசணும் தனியாக எங்கன்னா நினைச்சேன், அதனால தான் இங்கே வர சொன்னேன். சரி, உன் ஆசைக்காக சாப்பிட்டு போகலாம். என்ன வேணும் சொல்லு, நானே ஆர்டர் பண்ணுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நானே ஆர்டர் பண்றேன். சாப்பிட்டு சந்தோஷமா போ. வினுகிட்ட மட்டும் எப்படியோ சம்மதம் வாங்கிடு, சரியா? மூஞ்சி இப்படி வச்சிருக்காத, நல்லபடியா வச்சிரு சிரிச்ச மாதிரி.
எங்கடா தலைக்கு மேலே பிரச்சனை இருக்கு, இல்லை சிரிப்பு எங்கேருந்து வரும்?
நடக்கிறதுல நல்லபடியா நடக்கும், நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருடா. எதுக்காக மூஞ்சி இப்படி வச்சிருந்தா என்ன அர்த்தம்? எதுவா இருந்தாலும் சமாளிக்கணும், புரியுதா?
சரிடா.